ஓம் நம சிவாய சிவாய நமகம். ஆலம்தான் உகந்து அமுது செய்தானை, ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை, ஆதியை அமரர் தொழுது ஏத்தும், ஆதியை அமரர் தொழுது ஏத்தும், சீலம் தான் பெரிதும் உடையானை, சீலம் தான் பெரிதும் உடையானை, சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானை, சிந்திப்பார் அவர் சிந்தையுள்ளானை, ஏலவார் குழலால் உமை நங்கை, ஏலவார் குழல் உமை நங்கை என்றும் ஏத்தி, என்றும் ஏத்தி வழிபட பெற்ற, என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம் அம்மானை, காலகாலனை கம்பன் எம் அம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே, காலக்கண்ணடியேன் பெற்றவாறே. சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாய சிவாய நம.